அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மஈன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் மண்ணறை வாழ்க்கை தொடர் காணொலியில் இது பாகம் 11. நம்முடைய வாழ்வும் மரணமும் இனிதாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு சில செய்திகள். அதாவது, நம்மில் பலர் இளமையில் சரியாக இருந்துவிட்டு முதுமையில் அலட்சியமாக இருப்பவர்களும் உண்டு. திருமணத்திற்கு பிறகு சரியாக இருந்து கொள்ளலாம் என்று வாலிப வயதில் கண்மூடித்தனமாக வாழ்பவர்களும் உண்டு. இப்படி இல்லாமல் எல்லா கட்டத்திலும் சரியாக இருக்க வேண்டும். மேலும் உலக வாழ்வை விட்டு நாம் பிரியும் போது இஸ்லாத்தில் சரிவர இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு, நாம் சரியாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்காக சில வழிகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அவைகளை சரியாக நாம் புரிந்து கொண்டு அதன்படி செயல்படுவோமே ஆனால் நம்முடைய வாழ்வும் நம்மளுடைய மரணமும் இனிதாக அமையும். வாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்பதை பாருங்க. ஒவ்வொரு நிமிடமும் யாரோ ஒருவர் இந்த உலகத்தை விட்டு வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். நாம் அனைவரும் நமக்கே தெரியாமல் அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்கிறோம். நமக்கு முன் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. நம்முடைய வரிசையில் எந்த இடத்தில் பொருந்தப்படுகிறோமோ அந்த இடம் மாறப்போவதும் இல்லை. நாம் வரிசை பின்புறமும் செல்ல முடியாது. நாம் நம்முடைய வரிசையில் பின்புறத்துக்கு செல்ல முடியுமா? முடியாது. நாம் நம்முடைய வரிசையில் இருந்து வெளியேறவும் முடியாது. நாம் நம்முடைய வரிசையை தவிர்த்து வேறொரு வரிசையை தேடி செல்லவும் முடியாது. எனவே நாம் வரிசையில் காத்திருக்கும் போது நம்முடைய தருணம் வரும்போது, நம்முடைய தருணம் வரும் என்று, எப்போது வேணாலும் வந்துவிடலாம் என்று நம்முடைய வாழ்க்கையை சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். தேவையானவற்றிற்கு முன்னுரிமைகள் செய்யுங்கள். பிரியமானவர்களுக்காக நேரம் ஒதுக்குங்கள். நியாயமானவற்றுக்காக குரல் கொடுங்கள். மகிழ்ச்சியாயிருங்கள். எந்த கவலையும் எதையும் மாற்றப்போவதில்லை என்பதை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். இருள் மிகுந்த இரவின் பகுதிகளை போன்ற குழப்பங்கள் தோன்றுவதற்கு முன்பாக விரைந்து நற்செயல்களை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிய அந்த சரியான வழி. என்ன வழி? தெளிவாக செவி தாழ்த்தி கேளுங்கள், கவனமாக. இருள் மிகுந்த இரவின் பகுதிகளை போன்று குழப்பங்கள் தோன்றுவதற்கு முன்பாக விரைந்து சீக்கிரமாக நற்செயல்களை புரிந்து கொள்ளுங்கள். அந்த குழப்பங்களின் போது, அப்படிப்பட்ட குழப்பங்கள் வந்துவிட்டால், அப்படிப்பட்ட குழப்பங்களின் போது காலையில் இறை நம்பிக்கையாளனாக இருக்கும் ஒரு மனிதன் மாலையில இறை மறுப்பாளனாக மாறிவிடுவான். மக்களே, தெளிவாக கவனமாக கேளுங்கள். காலையில இறை விருப்பம் உள்ளவனாக, இறை நம்பிக்கை உள்ளவனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மாலை வருவதற்குள்ளார அவன் இறை நிராகரிப்பிற்கு சென்று விடுவான். கவனம் தேவை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல மாலையில் இறை நம்பிக்கையாளனாக இருக்கும் ஒருவன் அடுத்த காலையில் இறை மறுப்பாளனாக மாறிவிடுவான். ஒரே ஒரு இரவு மட்டும்தான், அதுக்குள்ளார இறைவனை நிராகரிக்கக்கூடிய இறை மறுப்பாளனாக மாறிவிடுவான். இவ்வுலகின் அற்ப சுகங்களுக்காக தனது மார்க்கத்தையே அவன் விற்று விடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீமில் 186வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இந்த நபிமொழியை தெளிவாக கொஞ்சம் அசை போட்டு பாருங்க. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? காலையில் எழுந்தவுடன் நம்முடைய வாழ்க்கை எப்படி நம்மளிடம் ஆரம்பமாகிறது, அது அன்றைய இரவு எப்படி முடிவாகிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். அந்த இரவு கழிந்து மறுநாள் காலை மீண்டும் அதே அப்படியே ரொட்டேட் ஆகும். அப்போ இவைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த செயல் யாரிடம் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வை நம்பினால், மறுமை நாளை நம்பினால், சொர்க்கம் நரகத்தை நம்பினால் இவைகளை தெளிவாக விளங்கி சிந்தித்து பின்பற்ற வேண்டும். கடமைகளை நற்காரியங்களை செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போது அலட்சியமாக இருப்பது நல்லதல்ல.
கடமைகளை, நல்ல காரியங்களை செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போது அப்போ தான் சைத்தான் என்ன பண்ணுவான், நம்மளை அதை விட்டும் திசை திருப்ப பார்ப்பான். அதிலிருந்து மிக கவனமாக நம்ம இருந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது அலட்சியமாக இருப்பது நல்லதல்ல. தீமைகளை தூக்கி எறிய தயக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் எந்த நேரத்தில் மரணம் வந்தாலும் மறுமை வெற்றிக்கு தகுதியான நிலையில் நாம் இருக்க முடியும். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் நீண்ட காலம் சொர்க்கவாசிகளின் நற்செயலை செய்து கொண்டே வருவார். பிறகு அவரது செயல் நரகவாசிகளின் செயலாக மாறிவிடும். மேலும் ஒரு மனிதர் நீண்ட காலம் நரகவாசிகளின் தீய செயல்களை செய்து கொண்டே வருவார். பிறகு அவரது செயல் சொர்க்கவாசிகளின் செயலாக முடிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 1155வது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் தம் தாயின் வயிற்றில் 40 நாட்கள் கருவாக சேமிக்கப்படுகிறார். இந்த மனித இனம் முழுவதும் எப்படி பல்கி பெருகி உருவாகி இந்த உலகத்துக்கு வருகிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் நாம் நம்முடைய இறைவன் எப்படி உருவாக்கினான், எப்படி இந்த உலகத்துக்கு நம்மை அனுப்பினான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் தம் தாயின் வயிற்றில் 40 நாட்கள் கருவாக சேமிக்கப்படுகிறார். பிறகு அதே போன்று 40 நாட்கள் அந்த கரு ஒரு கரு கட்டியாக மாறுகிறது. பிறகு அதே போன்று ஒரு சதை பிண்டமாக மாறிவிடுகிறது. பிறகு அதனிடம் அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்புகிறான். யாரிடம்? அந்த கருவுல அந்த குழந்தையிடம். பிறகு அதனிடம் அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்புகிறான். அவர் 4 விஷயங்களை எழுதுமாறு பணிக்கப்படுகிறார். அல்லாஹ்வின் மூலம் 4 விஷயங்களை எழுதுங்கன்னு சொல்லி, அதுதான் விதிங்கிறோம், அவருக்கு கட்டளையிடப்படுகிறது. அவர் என்ன பண்றாரு? அதை அப்படியே எழுதுறாரு. எப்படி? முதலாவது ஒன்று, அந்த மனிதனின் வாழ்வாதாரம், அவனுக்கு எவ்வளவு வாழ்வாதாரம் கிடைக்கும் என்பது எழுதப்படுகிறது என்ற ஒரு விதி. ரெண்டாவது, அவனுடைய வாழ்நாள், எவ்வளவு நாள் அவன் வாழப்போகிறான் என்பதும் அப்போதே எழுதப்பட்டு விடுகிறது. மூன்றாவதாக அவனுடைய செயல்பாடுகள், என்னென்ன செயல்களை அவன் செய்வான், எந்தெந்த காரியங்களில் அவன் ஈடுபடுவான் என்பதையெல்லாம் மூன்றாவதாக குறிக்கப்படுகிறது. நான்காவதாக அவன் துர்ப்பாக்கியசாலியா அல்லது நற்பாக்கியசாலியா என்பதை பற்றியும் எழுதப்படும். பிறகு அவனுள் உயிர் ஊதப்படும்.
அப்போ இந்த அடிப்படையில் இதுக்கு மேலே தான் அவன் முழு ஒரு குழந்தையாக ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ அந்த உயிர் வளர்ச்சி அடைகிறது. அப்படி அந்த ரூஹு ஊதப்படுவதற்கு முன்னாலேயே, அந்த உயிர் ஊதப்படுவதற்கு முன்னாலேயே இந்த நான்கு விதமான காரியங்களும் விதி என்ற நம்முடைய தலை விதி எழுதப்பட்டு விடப்படுகிறது. இதனால்தான் அல்லாஹுவின் மீது ஆணையாக, யார் சொல்றா? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நான் சொல்லல. என்ன சொல்றாங்க? இதனால் தான் அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களில் ஒருவர் நரகவாசிகளின் தீய செயலை செய்து கொண்டே செல்வார். இறுதியில் அவருக்கும் நரகத்திற்கும் இடையே விரிந்த இரண்டு கைகளின் நீட்ட அளவு அல்லது ஒரு முழம் இடைவெளிதான் இருக்கும். அதற்குள் அவரின் விதி அவரை முந்திக் கொள்ள அவர் சொர்க்கவாசிகளின் செயலை செய்து அதன் விளைவாக சொர்க்கத்தில் புகுந்து விடுவார். எப்படி? இறுதியில அவருக்கும் நரகத்திற்கும் இடையே விரிந்த இரண்டு கைகளின், அப்படி விரிச்சோம்னா எவ்வளவு இருக்கும் இல்லையா? எப்படி? அல்லது நீற்ற அளவுக்கு ஒரு முழம் இடைவெளி தான் இருக்கும். அதற்குள் அவரின் விதி அவரை முந்திக் கொள்ள அவர் சொர்க்கவாசிகளின் செயலை செய்து அதன் விளைவாக சொர்க்கத்துக்கு உரியவராக அவர் ஆகிவிடுவார். இதே போலவே ஒருவர் சொர்க்கவாசிகளின் நற்செயல்களை செய்து கொண்டே செல்வார், வருவார். இறுதியில அவருக்கும் சொர்க்கத்திற்கும் இடையே ஒரு முழம் அல்லது இரண்டு முழங்கள் இடைவெளிதான் இருக்கும். அதற்குள் விதி அவரை முந்திக் கொள்ள அவர் நரகவாசிகளின் செயலை செய்து அதன் காரணமாக நரகத்துக்குள் புகுந்து விடுவார், நரகவாசியாக ஆகிவிடுவார். இவ்வாறு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில 6594, 6145 ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. இந்த ஹதீஸை என்ன, இதனுடைய செய்திகள் அவ்வளவையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். தெளிவாக இதனுடைய ஆதாரங்களை நீங்கள் படித்து பாருங்கள். 1க்கு 2 முறை படித்து சிந்தித்து பாருங்கள், நல்ல முடிவை எடுங்க. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் கூறுகிறார்கள், நீ உன் படுக்கைக்கு செல்லும் போது தொழுகைக்காக எப்படி நீ உழு செய்வாயோ அது போல உழு செய்து கொள். பிறகு உன் வலது பக்கத்தின் மீது சாய்ந்து படு. பிறகு அல்லாஹும்ம அஸ்லம்து நப்சி இலைக்க வ ஃபவலத்து அம்ரி இலைக்க வ அல் ஜாத் முஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வ ரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜஹா வலா மன்ஜஹா மின்க இலா இலைக்க ஆமன்து பி கிதாபி கல்லதி அன்சல்த வபி நபிய கல்லதி அர்சல்த என்று ஓதிக்கொள். இதனுடைய பொருள் என்ன? இறைவா, உனக்கு நான் கீழ்ப்படிந்தேன், காரியம் அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்தேன், என் விவகாரங்கள் அனைத்திலும் உன்னையே சார்ந்திருக்கிறேன், உன் மீதுள்ள ஆவலிலும் அச்சத்திலும் தான் இவற்றை நான் செய்தேன். உன் மேலே உள்ள ஆவலின் காரணமாகவும் உன் மேலே உள்ள அச்சத்தின் காரணமாகவும் தான் இப்படி செய்தேன். உன்னிடமிருந்து தப்பிக்கவும் ஒதுங்கி ஓதிவிடவும் உன்னை தவிர வேறு போக்கிடமே இல்லை. நீ அருளிய உன்னுடைய வேதத்தையும் நீ அனுப்பி வைத்த உன்னுடைய நபியையும் நான் நம்பினேன், நம்பிக்கை கொண்டேன், ஈமான் கொண்டேன். இவ்வாறு நீ பிரார்த்தனை செய்துவிட்டு உறங்கி அன்றைய இரவில் நீ இறந்துவிட்டால் இஸ்லாம் எனும் இயற்கை மரபில் நீ இறந்தவனாய் கருதப்படுவாய். இந்த பிரார்த்தனையை இரவின் இறுதி பேச்சாக ஆக்கிக்கொள். இப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனையை நீ உறங்குவதற்கு முன்னால் உன்னுடைய இறுதி பேச்சாக ஆக்கிக்கொள். நான் இவற்றை திரும்ப ஓதி காட்டுகிறேன். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த சஹாபி திருப்பி ஓதி காட்டுறாங்க. நான் இவற்றை திரும்ப ஓதி காட்டுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிவிட்டு அதை ஓதி காட்டினேன். அப்போது நான் அவங்களுக்கு ஓதி காட்டும்போது என்ன சொல்கிறேன்னா, நீ அனுப்பிய ஒரு நபியையும் நான் நம்பினேன் என்பதற்கு பதிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது, நீ அனுப்பிய ஒரு நபியை நான் நம்பினேன் என்று அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கு பதிலாக இவர் என்ன பண்ணியிருக்காரு, நீ அனுப்பிய உன் ரசூலை, நபிங்கிற வார்த்தையில் ரசூல்னு மாற்றிட்டார், ரசூலையும் நான் நம்பினேன் என்று நான் சொல்லிவிட்டேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, நீ அனுப்பிய உன் நபியை நம்பினேன் என்று சொல் என்று எனக்கு திருத்தி சொல்லி கொடுத்தார்கள் என்று பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 247, புகாரில் 6311 ஆகிய ஹதீஸ்களாக இது இடம்பெற்றிருக்கு. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை அவர்கள் கற்று தந்தவற்றை நீங்கள் ஃபாலோ பண்ணால் அதை அப்படியே பண்ணணுமே தவிர அதை மாற்றிடக்கூடாது, முன்னுக்கு பின் முரணாக மாற்றி போட்டுறக்கூடாது. சரியா? அதில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஓகே. அப்போ இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் கூறுகிறார்கள், அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அன அப்துக்க வ அன அலா அஹதிக்க வ ஆதிக்க மஸ்தத் அத் அவுது பிக்க மின் சர்ரிமா சனஅத் அப்துலக பி நியாமத்திக்க அலை வ அபு உ உலக பி தன்பி ஃபக்பிர்லி பக்பிர்லி ஃப இன்னஹு லா யக்பிரு துனூப இல்லா அன்த என்று ஒருவர் கூறுவதே தலை சிறந்த பாவ மன்னிப்பு கூறுவதாகும் என்றும் இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய கடைசியில் பாவ மன்னிப்பு, நம்ம அல்லாஹ்கிட்ட என்னென்ன பாவங்கள் செஞ்சிருக்கிறோமோ இதை சொல்லி கொடுத்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில வார்த்தைகள் அதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்முடைய வாழ்க்கையில் இல்லையா, இன்றைக்கு அதாவது அன்றைய காலையிலேருந்து அன்றைய தூங்க போகிற வரலையும் யார் யார்கிட்ட போய் பேசியிருக்கோம், என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம், தாய் தந்தையிட்ட எப்படி, மனைவி மக்கள்கிட்ட எப்படி, பிறர்கிட்ட எப்படி அப்படிங்கிற அதை கொஞ்சம் அசை போட்டு பார்த்து அவைகளில் உள்ள தவறுகளை என்ன அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாவ மன்னிப்பு கேட்பதில் அல்லாஹ்வுக்கு செய்த தவறுகளை அல்லாஹ்கிட்ட முறையிட்டுட்டோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, நீங்கள் இந்த மனிதர் சம்பந்தமானதில் மனைவிக்கு செஞ்ச தவறுலையோ, பிள்ளைகளுக்கு செஞ்ச தவறுகள்லையோ, தாய் தகப்பனுக்கு செஞ்ச தவறுகள்லையோ, இல்லை நம்ம அன்றைய தினம் வெளியில் போய் சென்ற வேலைகளில் நடந்த தவறுகளையோ இதை ராத்திரிக்கு நம்ம அல்லாஹ்விடம் ஒப்படைக்கும் போது அவைகளை நிறைவு கூர்ந்து மறுநாள் காலையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மீண்டும் நமக்கு ஹயாத்தை தந்தால் அந்த தவறுகளை குறியவர்கள்ட்ட போய் நாம் மன்னிப்பு பெற்றுவிட வேண்டும். ஏன்னா அவைகளை பிறர் செய்த பிறருக்காக பிறர்களுக்கு பிற மனிதர்களுக்கு நம்ம செஞ்ச தவறு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அவர்கள் மன்னிக்காத வரை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை எதிர்பார்த்தவர்களாக இருந்தால் என்ன, அப்போ இன்றைக்கு உள்ள தவறை நாளைக்கு எனக்கு ஹயாத் இருந்தால் உடனடியாக போய் தீர்த்துடணும். ஏன்னா நாளன்னைக்கு நம்ம மௌத்தா போயிட்டோம், அதற்கு முன்னாடி சரி பண்ணிடணும்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. மறுமையில் நமக்கு அல்லாஹ் அதை மன்னிக்க மாட்டான், அவைகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் இந்த நேரத்தில். மேலும் நான் செய்தவற்றின் தீமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன், நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த அந்த துவாவில் இடம்பெறக்கூடிய சொல் என்னன்னா, இவைகளையும் தெளிவாக நீங்கள் பல பேர் துவா செய்கிறாங்க, அதில் உள்ள பொருள் என்னன்னு வழங்காமல் செய்கிறாங்க. அந்த பொருள் வழங்கினாலும் தானே அதுக்கு அதில் நான் உறுதியாக இருக்க முடியும். கொடுத்து அல்லாட்ட இப்படி வாக்குறுதி கொடுத்துருக்கனே, இப்படி மாறி செய்கிறோமேங்கிறது நமக்கு நினைவுக்கு வரும். அதை கவனத்தில் கொண்டு துவாவை அரபுல நீங்கள் ஓதுனீங்கன்னா ஓதிட்டு அதை விட பல தடவை அதோடைய பொருள்களை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி பண்ண வேண்டும். இது தொழுகையிலும் தான் வெளியிலையும் தான். சரியா? இதில் உள்ள இதுக்குரிய பொருள் என்னன்னு கேட்டால், அல்லாஹ் நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை, நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்ற வரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன், நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இந்த உலகத்தில் நீ கொடுத்தது எல்லாமே உன்னுடைய அருட்கொடைகள் தான், அதை நான் ஒப்புக்கொண்டேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறக்காமல் ஒப்புக்கொள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக, ஏனென்றால் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை.
என்பது இதோடைய பொருள். ஆக இந்த பிரார்த்தனையை நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் பகலில் கூறிவிட்டு அதே நாள் இரவில் மாலை நேரத்திற்கு முன்பாக ஒருவர் இறந்துவிட்டால் அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார். இதை நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணத்தோடும் இரவில் கூறிவிட்டு காலை நேரத்திற்கு முன்பே ஒருவர் இறந்து விடுவாரேயானால் அவரும் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கூறிய இந்த செய்தியை சத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 6306வது ஹதீஸாக இடம்பெற்றது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இவைகளை தெளிவாக மீண்டும் ஒரு முறை படித்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அனைத்து ஆதாரங்களையும் பதிவு செய்திருக்கிறேன். மறுமையில் வெற்றி பெறும் வகையில் நமது வாழ்வின் முடிவு இருக்க வேண்டும் என்ற போதனையும் மேற்கண்ட செய்திகளில் உள்ளடக்கி உள்ளது என்பதை தெளிவாக சிந்திக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்வார்கள். மேலும் இந்த பாக்கியம் மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பும் போது செய்ய வேண்டியதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பாக்கியங்கள் மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்ப வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் நமக்கு ஆர்வம் ஊட்டியிருக்காங்க. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் தொடருவோம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குழுமத்துக்கு கொண்டு செல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.